வணக்கம் உறவுகளை, மற்றும் ஒரு சூப்பரான சுவாரஸ்யமான செய்தி ஒன்று. நடிகை நஸ்ரியா நசீம் 2 ஆண்டுகள் கழித்து மீண்டும் இப்போது மலையாள மொழி படங்கள்ல இப்போது நடித்து வருகின்றார். திருவனந்தபுரத்தில் கடந்த 1994ஆம் ஆண்டு பிறந்த நடிகை நஸ்ரியாவுக்கு இப்போது வயது 29. சிறு வயது முதல் அவர் கலைத்துறையில் பயணித்து வருகிறார். திரைப்படங்களில் நடிப்பதற்கு முன்னதாகவே மலையாள மொழியில் ஒளிபரப்பான சின்ன திரை நிகழ்ச்சிகளை தொகுப்பாளினியாக தனது பயணத்தை தொடங்கியவர் தான் நஸ்ரியா. தமிழில் நேரம், ராஜாராணி, நையாண்டி மற்றும் வாய்மூடி பேசவும் போன்ற படங்கள்ல நடித்த நஸ்ரியா இறுதியாக தமிழ்ல திருமணம் எனும் நிக்கா என்ற திரைப்படத்தில் நடிகர் ஜெய் அவர்களுடன் நடித்திருந்தார். தொடர்ச்சியாக தமிழ் மற்றும் மலையாள மொழியில் நடித்து வரும் நடிகை நஸ்ரியா இறுதியாக கடந்த 2022ஆம் ஆண்டு தெலுங்கு திரையுலகிலும் ஒரு திரைப்படத்தில் நடித்திருந்தது குறிப்பிடத்தக்கது. பிரபல மலையாள நடிகர் பகத் பாசில் அவர்களை கடந்த 2014ஆம் ஆண்டு திருமணம் செய்து கொண்ட நஸ்ரியா திருமணத்துக்கு பின்பும் தொடர்ச்சியாக திரைப்படங்களில் நடித்து வருகிறார். யாருக்கெல்லாம் நஸ்ரியா பிடிக்கும்? ஸோ இந்த கியூட் போட்டோ எப்படி இருக்கு? ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களுடைய கமெண்ட்ஸை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க.